Tirupati Sri Ezhumalaiyan திருவுருவ சிலையில பாருங்க, சிலிர்க்க வைக்கக்கூடிய பல ரகசியங்கள் இருக்கு. அதில் ஒரு சில ரகசியத்தை நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்தவங்களா இருந்தால் திருப்பதி ஏழுமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும், இதுக்கப்புறம் திருப்பதி போகிறவங்களா இருந்தால் திருப்பதி வெங்கடாசலபதிக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. திருப்பதி ஏழுமலையானின் பரிபூரண அருளும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்மைகள் பல வகையில் உங்களை வந்து சேரட்டும். திருப்பதி சென்றால் திருப்பம் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அது ஏன் அப்படின்னா, திருப்பதி போயிட்டு வந்தா பரிபூரண அருளும் திருப்பதி வெங்கடாசலபதியால் நமக்கு கிடைக்கும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் வரும். அது மட்டும் இல்லாம திருப்பதி ஏழுமலையான் திரு உருவ சிலையில சிலிர்க்க வைக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். நிறைய ஆச்சரியப்படக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நாம இப்ப ஒவ்வொன்றா பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறதையுமே இப்ப சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெய்வ சிலை பொதுவாகவே பாருங்க, கருங்கல்லால செதுக்கியிருப்பாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சிற்பியோட உளிப்பட்ட இடம் தெரியும். ஆனா இப்படிப்பட்ட எந்த ஒரு அடையாளமுமே வெங்கடாஜலபதியோட சிலையில பார்க்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம சிலையில வடிக்கப்பட்டிருக்கும் நெத்தி சுட்டி, காதணி, புருவம், நாகபரணங்கள் எல்லாமே பாலிஷ் போட்ட மாதிரி புது நகை போல பளபளப்பா மின்னுது. திருப்பதி திருமலை சுமார் 3000 அடி உயரத்துல ஒரு குளிர் பிரதேசமா அமைஞ்சிருக்கு. அப்படி அமைஞ்சிருந்தாலும் பாருங்க, அதிகாலை 4:30 மணிக்கெல்லாம் குளிர்ந்த நீரால சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறாங்க. அப்படி செய்யும்போது பெருமாளுக்கு வியர்வை தான் வருது. அந்த வியர்வை துளியை கூட பீதாம்பரத்தால எடுக்கிறாங்க ஒத்தி ஒத்தி. ஏன்னா ஏழுமலையானோட சிலை பாருங்க, எப்பொழுதுமே ரொம்பவுமே சூடா, அதாவது 110 டிகிரி பாரஹீட் வெப்பத்துல இருக்கு. இது எவ்வளவு பெரிய அதிசயமா இருக்கு. குளிர்ந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலை இவ்வளவு சூடா இருக்கிறது அதிசயமா இருக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையிலுமே ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வாங்க இல்லையா, அதுக்கு முன்பா நகைகளை எடுப்பாங்க. அப்போது ஏழுமலையானோட ஆபரணங்கள் சூடா கொதிக்கிறத அர்ச்சகர்கள் உணர்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மடப்பள்ளி ரொம்பவுமே பெருசு. இங்கதான் லட்டு தயாரிக்கிறாங்க. இந்த மடப்பள்ளியில பாருங்க, லட்டு, பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், வடை, முறுக்கு, அது மட்டும் இல்லாம இனிப்புகள்ல ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பம், பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி, இது எல்லாமே தினமுமே தயாரிக்கிறாங்க. ஆனா இதுல நமக்கு தெரிஞ்சது அதிக அளவுல லட்டு மட்டும்தான். லட்டு தான் முதலிடம் வகிக்குது. ஏழுமலையானுக்கு எப்பொழுதுமே பாருங்க, ஒரு புதிய மண் சட்டியில தான் பிரசாதம் படைக்கிறாங்க.
தயிர் சாதம் தவிர வேற எந்த ஒரு நெய்வேத்தியமுமே கற்பகிரகத்திற்கு முன் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டியை தாண்டறதே கிடையாது. இந்த மண் சட்டியும் தயிர் சாதமும் மட்டும்தான் பிரசாதமா கிடைக்கும். அப்படி கிடைக்கிறத வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியமா பக்தர்கள் இன்றளவுமே கருதுறாங்க. ஏன்னா அது மட்டும்தானே ஏழுமலையான் வரைக்கும் போயிட்டு வருது. அதனால பெருமாளுக்கு அணிவிக்கக்கூடிய உடுப்பு ரொம்பவுமே பிரத்யேகம் வாய்ந்ததா இருக்கு. ஒரு மூலம் நிலமும் 6 கிலோ எடையும் கொண்ட பட்டுப்புடவை பீதாம்பரமே பெருமாளுக்கு ஆடையா அணிவிக்கிறாங்க. இதை பெருமாளுக்கு மக்கள் சாத்த அலுவலகத்துல பாருங்க 12,500 ரூபாய் செலுத்தி நாம பதிவு பண்ணிக்கணும். இந்த ஆடையை மேல் வாஸ்து சாத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இதை அணிவிக்க முடியும். பணம் செலுத்தியவங்க வஸ்திரம் சாத்த 3 வருடங்கள் காத்திருக்காங்க. உள் சாத்து வஸ்திரம் அப்படிங்கிற ஆடையும் பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க. இதுக்குரிய கட்டணம் 20,000 ரூபாய். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 15 வஸ்திரம் மட்டும்தான் சாத்துறதுக்கு அனுமதிக்கிறாங்க. பணம் செலுத்திய பின் இதை அணிவிக்க 10 வருடம் கூட பக்தர்கள் காத்திருந்திருக்காங்க. பக்தர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய வஸ்திரம் மட்டும் இல்லாம அரசாங்கம் சமர்ப்பிக்கக்கூடிய வஸ்திரங்களுமே ஆண்டுக்கு 2 முறை பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க. இவ்வளவு சிறப்புகள் இருக்கு பெருமாளுடைய ஆலயத்துல. அது மட்டும் இல்லாம ஏழுமலையானின் அபிஷேகத்திற்கு பொருட்கள் எங்கிருந்து வருது அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா இன்னுமே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ஸ்பெயின்ல இருந்து குங்குமப்பூ வருது, நேபாளத்திலிருந்து கஸ்தூரியும் வருது, சீனாவிலிருந்து புனுகும், பாரிஸ்ல இருந்து வாசனை திரவியங்கள் வருது. ஒரு தங்க தாம்பலத்துல சந்தனத்தை கரைக்கப்பட்டு தான் இந்த பொருட்கள் அபிஷேகம் செய்யப்படுது திருப்பதி ஏழுமலையானுக்கு. 51 வட்டில் பால் அபிஷேகம் செஞ்ச பிறகுதான் கஸ்தூரியும் புனுகும் திருமாலுக்கு சாத்துறாங்க. தினமுமே காலை 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ள அபிஷேகம் நடந்து முடிஞ்சிடும். அபிஷேகத்துக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளோ தெரியுமா? 1 லட்சம் ரூபாய். பணம் செலுத்தியவங்க 3 வருடங்கள் கூட காத்திருந்திருக்காங்க. பெருமாளுக்குரிய பூக்கள் ஐரோப்பாவிலேருந்து வருது. அது மட்டும் இல்லாமல் சீனாவிலிருந்து கற்பூரம், அகல், சந்தனம், அக்பர் எல்லாம் வருது. ஏழுமலையானின் நகைகள் மதிப்பு பல ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கும். இவருடைய நகைகளை வைக்கிறதுக்கு இடம் இருக்கா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா பக்தர்கள் தினம்தோறும் காணிக்கையா நிறைய காசும் நிறைய பணமும் நிறைய நகைகளையும் இன்று வரைக்கும் செலுத்திட்டு தான் இருக்காங்க. சாத்துவதற்கு நேரமே கிடையாது. ஏழுமலையான் சாத்தியிருக்கக்கூடிய சாலக்கிராக தங்கமாலை 12 கிலோ எடை. இதை ஒரு அர்ச்சகர்லாம் எடுக்கவே முடியாது. 3 அர்ச்சகர் சேர்ந்து தான் அதை சாத்த முடியும். சூரிய கடாரியின் எடை 5 கிலோ. ஒற்றைக்கல் நீளம் மட்டும் 100 கோடி ரூபா மதிப்பு இருக்கும். உலகத்துல இது போன்ற நீலக்கல் வேற எங்கேயுமே கிடையாது.
இந்த ஆலயத்துல பாருங்க, பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் எல்லாருமே திருப்பதி ஏழுமலையானுக்கு பல பொருட்களை காணிக்கையா தந்திருக்காங்க. ராஜேந்திர சோழன், கிருஷ்ணதேவராயர், அச்சுதாராயர் இவங்க எல்லாமே திருப்பணிகள் செஞ்சதா கல்வெட்டு மற்றும் செப்பேடுகள் இந்த திருப்பதி ஏழுமலையில பொறிக்கப்பட்டிருக்கு. மராட்டிய மன்னர் ராகோலி போன்ஸ்லே மிகப்பெரிய எம்ராய்டு பச்சை கல்லை பெருமாளுக்கு காணிக்கையா தந்திருக்கிறாரு. இந்த பதக்கம் இன்று வரையிலுமே இவருடைய பேர்ல தாங்க அழைக்கப்பட்டு வருது. இந்த கோவில்ல பல திருப்பணிகள் செஞ்ச கிருஷ்ணதேவராயர் தன்னோட மனைவியோட நிற்கக்கூடிய சிலையுமே திருப்பதியில இருக்கு. இந்த சிலையை நம்ம கோவிலுக்குள்ள வரிசையில போகும்போது பார்க்க முடியும். அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்வதற்கு வெள்ளி வெங்கடாஜலபதி விக்கிரகம் 966ஆம் ஆண்டுல கோவில்ல செய்யப்பட்டிருக்கு. பல்லவ மன்னன் சக்தி விடங்கனின் மனைவி காடவன் பருந்தேவி இந்த விக்கிரகத்திற்கு நகைகளை தந்திருக்காரு. வெள்ளிக்கிழமையிலையும் மார்கழி மாதத்திலையும் பெருமாளுக்கு வில்வார்ச்சனை செய்யப்படுது. மகா சிவராத்திரியில ஆலயத்துல உற்சவம் ரொம்பவுமே விமர்சையா நடக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்துல பிரம்மோற்சவம் ரொம்பவுமே விமர்சையா கொண்டாடப்படுகிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. திருவீதி உலா ஐயன் எழுந்தருளும் போது பக்தர்கள் ஆனந்தத்தோடு இந்த தரிசனத்தை காண முடியும். தாளம்பாக்கும் அன்னமையா ஏழுமலையானோட பிரம்மோற்சவம் சிவாம்சமாகவும் சக்தி அம்சமாகவும் பாடிய பாடல்கள் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூணாவது கண்ணை திறக்கிறார் அப்படிங்கிறது இன்றளவுமே ஐதீகமா நம்பப்படுது. திருப்பதி கோவில் தலவிருஷம் உங்களுக்கு தெரியுமா? திருப்பதி திருமலையோட தலவிருஷம் புளிய மரம். சாத்வீக கோலத்துல இருந்தாலும் தெய்வ கோலத்துல இருந்தாலும் கடவுள்கிட்ட ஏதாவது ஒரு ஆயுதம் இருக்கும். ஆனா திருமலையில ஏழுமலையான் எந்த ஒரு ஆயுதமும் பிடிக்காம நிராயுத பாணியா அவரோட சேவையை சாதிக்கிறார். ஆங்கிலேயர் Sir Thomas Munro, colonel Geo Livingstone வீரர் இவங்க எல்லாமே பெருமாளின் பக்தர்களா இருந்தது மட்டும் இல்லாம பல நேர்த்தி கடனையுமே இந்த கோவில செலுத்தியிருக்காங்க. இதுல இன்று வரைக்கும் பெருமாளுக்கு மான்ட்ரோ தளிகை என்ற ஒரு நிவேதனம் ஆங்கில பெயரால் அளிக்கப்படுது. இது ரொம்பவுமே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. திருப்பதி அலமேலு மங்கைக்குரிய ஆடைகள் ஆடைக்கத்வல் என்னும் ஊரிலிருந்து பருத்தியால் தயாரிக்கப்பட்டு வருது. செஞ்சி இனத்தை சேர்ந்தவங்க நெசவாளர்கள் இதை பயபக்தியோடு நெஞ்சு தராங்க. தாயாரோட திருமேனியில படும் இந்த ஆடையை நெய்யும் போது 3 வேளை குளிக்கிறதும் மாமிசம் உண்ணாமல் இருக்கிறதும் நடைமுறையில இன்றளவுமே தவறாம பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ஏழுமலையான் அபிஷேக நீர், இந்த அபிஷேகம் செஞ்ச உடனே அந்த நீர் புஷ்கரணியில கலக்குது. அது என்னன்னு பார்த்தா கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய தெப்ப குளந்தாங்க. அந்த குளத்துல கலக்கக்கூடிய நீர், அதாவது ஏழுமலையானின் திருமேனியில பட்டதுனால அந்த நீர் புனிதத்தன்மையை அடையுது. இதை வார்த்தையால விவரிக்கவே முடியாது. இந்த கோவில்ல 1180 கல்வெட்டு இருக்கு. அதுலேயுமே 1130 கல்வெட்டு தமிழ் மொழியில இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 50 கல்வெட்டு தெலுங்கு மற்றும் கன்னட மொழியில இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல அதிகபட்சமா தமிழ் மொழியில இருக்கிறது நமக்கு ஒரு சிறப்பு தானே. இப்படி திருப்பதி திருமலையில ஏகப்பட்ட அதிசயம் ஆச்சரியம் இருக்கு. அடுத்தடுத்த பதிவுல ஒவ்வொரு ஆச்சரியத்தை பத்தியுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதாக கொடுத்திருக்கும். ஆனா தெரியாத எந்த ஒரு புதிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. திருப்பதி போறதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு இந்த பதிவை முழுசா பார்த்துட்டு போங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. திருப்பதி ஏழுமலையானின் அதிசயங்களை தெரிஞ்சுக்கட்டும், ஆச்சரியத்தால அவங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் தீரட்டும். திருப்பதி ஏழுமலையானின் தரிசனம் கண்டு அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாம தெரிவிச்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையானின் கருணையால் எல்லோருமே நலமுடன் வாழ திருப்பதி ஏழுமலையானிடம் நாம பிரார்த்தனையும் செஞ்சுக்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.